ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாத தேய்பிறை பஞ்சமி வந்து எந்த நாளில் வருது, நாம் எவ்வாறு வராகியம்மனை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் திதி தொடங்குது, மேலும் என்ன நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், தேய்பிறை பஞ்சமியில் நாம் வராகியம்மனை எந்த ஒரு வேண்டுதல்களுக்காக வழிபாடு செய்ய வேண்டும், மேலும் தேங்காய் தீபம் வீட்டில் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா போன்ற அனைத்து விதமான கேள்விகளுக்கு உண்டான பதில் இந்த பதிவில் இருக்குது. கண்டிப்பாக இந்த பதிவு எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நம்மளோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வராகியம்மன் பிடிக்கும்னா ஓம் வராகி தாயே போற்றின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ பார்க்குறதுக்கு ஆரம்பிங்க. முதலில் வந்து தேய்பிறை பஞ்சமி திதி எப்போ ஆரம்பிக்குதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை காலை பதினோரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு தொடங்கி ஜனவரி எட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று காலை பதினோரு மணி இருபத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் இந்த தேய்பிறை பஞ்சமி திதி இருக்குது. அதனால் நமக்கு என்னைக்கு தேய்பிறை பஞ்சமின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்று பஞ்சமி திதி வருகிறது. சரி, அன்றைய தினத்தில் நாம் வந்து வராகியம்மனை எவ்வாறு வழிபாடு செய்யலாம் என்று பார்த்துடலாமா? வீட்டில் வந்து வராகியம்மனுடைய சிலை இல்லைன்னா படம் இருந்தால் வராகியம்மன் சிலைக்கு வந்து நீங்கள் வந்து அபிஷேகங்கள் செய்யுங்கள். ஏதாவது ஒரு மூணு அபிஷேகங்கள் செய்யுங்கள். சிலை இல்லைங்க, எங்கள் வீட்டில் படம் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறவங்க வராகியம்மன் ஃபோட்டோவை நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வைத்து விட்டு வராகியம்மனுக்கு மிகவும் பிடித்தமான சிகப்பு நிற பூக்கள் போடுவது வந்து ரொம்பவே நல்லது. சிகப்பு நிற பூக்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து செவ்வரளி பூ போடலாம். செவ்வரளி பூ கிடைக்கலன்னு சொல்லலாம், எனக்கு செம்பருத்தி பூ கிடைக்கும்னு சொல்லி சொன்னால் செம்பருத்தி பூ போட்டு கூட நீங்கள் வந்து வராகியம்மனை வழிபாடு செய்யலாம். எங்கள் வீட்டில் ஃபோட்டோவும் இல்லை சிலையும் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க வந்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து அந்த அந்த தீப ஒளியில் வந்து வராகியம்மனை வந்து பாவித்து நீங்கள் வந்து தேய்பிறை பஞ்சமியில் வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், அப்படி இல்லைன்னா வந்து வராகியம்மனுக்கு மிகவும் பிடித்த கிழங்கு வகைகள், மரவள்ளி கிழங்கு வைத்து கூட நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். வராகியம்மனை வழிபாடு செய்யும் போது வராகியம்மனுடைய பாடல்கள் தெரிந்தால் பாடுங்கள். அப்படி இல்லை எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து ஓம் வராகி தாயே போற்றி, ஓம் வராகி தாயே போற்றின்னு சொல்லி கூட நீங்கள் வந்து வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். ஒரு சிலவங்க கேட்குறீங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, வராகி அம்மனை வழிபாடு செய்யும் போது வந்து கண்டிப்பாக வந்து நெய் தீபம் தான் ஏற்றணுமான்னு சொல்லி கேட்குறீங்க. முடிஞ்சவங்க வந்து நெய் தீபம் வந்து ஏற்றுங்கள். அப்படி இல்லைன்னா வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சரி, இந்த தேய்பிறை பஞ்சமியில் வந்து நாம் வந்து வராகியம்மனை வழிபாடு செய்வதால் வந்து நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்லி பார்த்துடலாமா? எதிரிகள் தொல்லை நீங்கும். ஒரு சிலவங்களுக்கு வந்து கோர்ட் கேஸ்லாம் நடந்துட்டு இருக்கோம்ல, அவங்க வந்து இந்த தேய்பிறை பஞ்சமியில் வந்து வராகியம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்தால் வந்து அந்த அந்த வழக்குகள்லாம் தீர்ந்துவிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கடன் போன்ற சிக்கல்கள்லாம் நிச்சயமாக தீருங்க. எனக்கு கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்களா, அந்த தேய்பிறை பஞ்சமியில் வந்து தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய கடன்கள் அனைத்தும் தீரும்.
ஒரு சிலவங்களுக்கு டவுட்டு, தேங்காய் தீபம் வந்து வீட்டில் ஏற்றலாமா கோயில் ஏற்றலாமான்னு சொல்லி கேட்குறீங்க. தேங்காய் தீபம் வந்து நீங்கள் வந்து வீட்லையும் ஏற்றலாம், கோயிலையும் ஏற்றலாம். வீட்டில் ஏற்றுவதால் வந்து எந்த விதமான ஒரு தப்புமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேய்பிறை பஞ்சமியில் வந்து நமக்கு கடன் இருந்தால் வராகியம்மன் தாயே என்னுடைய கடன்கள் எல்லாமே தீர்ந்து விடணும், நான் உனக்கு தேய்பிறை பஞ்சமியில் மூணு தேங்காய் தீபம் போடுறேன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிடுங்க. நிச்சயமாக வந்து உங்களுடைய கடன்கள் எல்லாமே தீர்ந்து விடும். ஒரு சிலவங்களுக்கு வந்து ஒரு நேரம் தேங்காய் தீபம் போட்டாலே வந்து கடன் தீர்ந்துரும். ஆனால் வந்து அவங்க வந்து தேங்காய் தீபம் போடுவதை வந்து நிறுத்தி விடக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து மூணு தேய்பிறை பஞ்சமியில் வந்து தேங்காய் தீபம் போடுறோன்னு சொல்லிட்டு வேண்டி இருக்கிறீங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து மூணு தேய்பிறை பஞ்சமியில் வந்து தேங்காய் தீபம் போட்டு முடியுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து வராகி அம்மனை வந்து நாம் வந்து தேய்பிறை பஞ்சமியில் வந்து வழிபாடு செய்யணும். இந்த பதிவு உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் வராகி அம்மனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.